2 நாட்கள் பெய்த கனமழையால் மன்னார்குடி அருகில் 500 ஏக்கர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் கண்ணீர் மல்க வேதனை தெரிவித்துள்ளனர். திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த 2-3 நாட்களாக பெய்த கனமழை காரணமாக குறுவை நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்து வருகிறது. இதனால் விவசாயிகள் மிகுந்த பொருளாதார இழப்பிற்கு ஆளாகி வருகின்றனர். திருவாரூர் மாவட்டத்தில் குறிப்பாக 1.5 லட்சம் ஏக்கரில் குறுவை சாகுபடி செய்திருந்தனர். திருவாரூர் மாவட்டம் முழுவதும் குறுவை அறுவடை பணிகளை விவசாயிகள் தீவிரப்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தொடர்ந்து 2-3 நாட்களாக பெய்த கனமழை காரணமாக திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே உள்ள அரசூர் ராமபுரம், சவளக்காரன், தரிசுவெளி, மூன்றாம் சேத்தி, கருவக்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுமார் 500 ஏக்கர் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளதால் விவசாயிகள் கவலை அடைந்து வருகின்றனர். வேளாண் துறை அதிகாரிகள் உடனடியாக பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை உரிய கணக்கெடுக்க வேண்டும். குறுவை சாகுபடி பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு தமிழக அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். விவசாயிகள் கொண்டுவரும் நெல் மூட்டைகளை ஈரப்பதம் பார்க்காமல் அதிகாரிகள் கொள்முதல் செய்ய வேண்டும். வரும் ஆண்டில் ஆறு வாய்க்கால் மற்றும் வடிகால் வாய்க்கால்களை முழுமையாக தூர்வாரிட அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர்.
இது மாதிரி மழையில் தண்ணியில் கிடக்கு எங்கள் நெல் வீணாக போச்சு. 3-4 பனையில். எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நிவாரணம் உதவி கிதவி எங்களுக்கு செய்யுங்க. சுத்தமாக கிடக்கு. போட்ட முதல்ல கூட எடுக்கவே முடியாது பேருக்கு எங்களுக்கு. நாங்கள் என்ன செய்கிறதுன்னு ஒன்றுமே தெரியலை. நீங்கள் பார்த்து எங்களுக்கு ஒரு நிவாரணம் கிவாரணம் உதவி செஞ்சால் தான் செய்தோமெல்லாம்.
சாவுறதை விட வேறு வழியே இல்லை.
சாவுறத விட கொஞ்சம் வழியே இல்லை. நான் கடன் கொடுக்கணுமே, அறுத்து கடன் கொடுக்கணுமே. இந்த போட்ட முதல்ல கூட எடுக்க முடியாதுங்க, அப்படி இருக்கு. என்னதான் நாங்கள் செய்கிறதுனே தெரியலை. 3 நாளாக ஊற்றிக்கிட்டு தான் இருக்கு மழை. என்ன செய்ய போகிறோம்னே தெரியல சார். நான் என்ன பண்ணுவேன்னு ஒன்றுமே தெரியலை.
வயலில் உள்ளதெல்லாம் முளைச்சிருக்கும்.
முளைச்சும் வெயிட்டு சென்டர்லேயும் நெல் எடுக்க மாட்டாங்க. சென்டரில் இதை கொண்டு போனோம்னா முளைச்ச நெல் நான் எடுக்க மாட்டோமா அப்படிங்கிறாங்க. ப்ரோட்லேயும் எடுக்க மாட்டாங்க. இது என்னதான் செய்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே இல்லை.
தண்ணியில் முதல்ல.
ஒரு ஏதாச்சும் ஒரு நிவாரணம் பார்த்துனாலே எங்களுக்கு வழங்குங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.